நான் இப்போ நேரம் எங்கேருந்து வந்திருக்கேன்னு கேட்டால் எல்லாருக்கும் மதுரையிலேருந்து இருந்து வந்திருக்க மாதிரி தெரியும் நான் பிடல் காஸ்ட்ரோவை பார்த்துட்டு அவருக்கு துப்பாக்கி எப்படி சுடணுன்ற பயிற்சியை கொடுத்துட்டு அப்படியே நேராக சேக்குவாரா அவடைய வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவங்க வீட்டில் அந்த அண்ணி என்ன வச்சுருந்தாங்கன்னா சிங்கம் சிங்கத்தை அடித்து அந்த கறியை வறுத்து சாப்பிட்டு வந்திருக்கேன் இப்படி நான் பேசுனா என்னைய நேராக கீழ்பாக்கிறதுக்கு கொண்டு போவீங்களா எங்கே கொண்டு போவீங்க இங்கே தோழர் சொன்னாங்க தோழியை ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுனாங்க அவனுக்கு இவ்வளோ பெரிய ஏன் அவனை கண்டித்து கூட்டத்தருவையே சொல்லணும்னு கேட்டால் தலைப்பே ஏன் சொல்லணும்னு கேட்டால் நம்மெல்லாம் யார் யாரையெல்லாம் சந்தித்த இந்த திராவிட கூட்டம் ஒரு சாக்கடை நல்லாவே தெரியுது சாக்கடை அந்த சாக்கடைக்கு பேராசிரியர் அவர்கள் பேசணுமான்ற ஒரு வேதனை இருக்குது ஆனால் தேவைப்படுது இந்த மேடையில் பேராசிரியர் இருக்கிறதும் நம்ம தோழியர்கள் வந்திருக்கிறதும் ரெண்டு கையும் காலும் கட்டின மாதிரி இருக்கு அதாவது என்னுடைய காணொலாம் பார்த்துருப்பீங்க இங்கே நம்ம பொள்ளாச்சி உமாவதி இருக்கார் நம்ம விடுதலை ராஜேந்திர இருக்கிறாரு தோழி சொன்னாங்க சொன்னாங்க நிறகுடம் காந்தி கொலை வழக்கில் தமிழ்நாட்டிலேயே பேரறிவாளர் எல்லாத்துக்கும் முன்னாடி இருபத்தி நாலாம் நேரத்தில் கைது செய்தது என்ன தான் நான் எந்த மேடையில் சொன்னதில்லை இவன் திராவிட என்ன கிழிச்சிச்சு திராவிட என்ன செஞ்சிச்சுன்னு கேட்குறான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருக்கும்போது தான் இதனுடைய மகனுக்கு பிரபாகரன் பேர் வச்சிருக்கிறேன் ஏ பிரபாகரணமோ உனக்கு சொந்த மாதிரியும் இங்கே பல பேர் பிரபாகரனை சந்தித்தவர்கள் இன்றைக்கு வெளியே தெரியாது நாங்கள்லாம் பிரபாகரன் கூட இருந்தவங்க முதல்ல மதுரை இடுகாட்டில் தான் இந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியில் பதினாலு பேர் பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க அதில் நான் ஒரு ஆள் இன்னைக்கு வரைக்கும் ஏ அதை சொல்கிறோம்னு கேட்டால் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறான் பல விஷயங்களை வெளியே மேடையில் பேச முடியும் பல விஷயங்களை மேடையில் பேச முடியாது ஈழ போராட்டம் என்பதும் தமிழீழம் என்பதும் நம்முடைய ரத்தத்தில் உரிய உணர்வு நம்முடைய இதயத்தில் உரிய உணர்வு தேசிய தலைவர் பிரபாகரனை நொடி புலமை பித்த என்று நான் ஒரு நாள் பேசும்போது சொன்னார் மிகப்பெரிய தவறை நாங்கள் செய்துவிட்டோம் விட்டோம் செய்த மிகப்பெரிய தவறு அரை நொடி தான் பிரபாகரனை சந்தித்து இல்லைன்னு சொல்லு பார்ப்பேன் நீங்கள் பல முறை நான் பேசுகிறேன் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறீங்கள பார்ப்பான் நீங்கள் அவனை இவ்வளோ நேரம் பேச வேண்டியது இதே கலைவாணர் ரங்கத்தில் தலைவர் கலைஞரவர்களுக்கு பேனா நினைவு சின்ன வைக்க சொன்னதாக ஒரு கருத்தாய்வு கூட்டம் நான் தற்செயலா அன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கேன் பத்திரிக்கை பார்த்தேன் சீமான் கலந்து கொள்ளுறாரு நாங்கள் நான் எந்த தயாரிப்பும் இல்லை நான் போயிட்டேன் கூட்டத்துக்கு போனால் அவன் கலைஞர் சில நினைவுச்சு வச்சா மண்டையை உடைப்பேன் நான் நான் அப்படி படிச்சேன் எழுத்தூரில் போகிறேன் நீ உட ஓ மண்டையை நான் உடைக்கிறேன்னு சொன்னேன் எழுத்தாள் எல்லாம் வந்திருக்கு காணொலியில் போகிறான் ஓ மண்டையை உடைக்கிறேன் நேரடியாக சொன்னேன் என்ன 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 ஓடிட்டான் அதனால் இவன் வந்து அதே மாதிரி ஐயாவை சொன்னான் ஐயா சுபமூ பார்த்து சொன்னான் உடனே இருபத்தாமது நான் சொன்னேன் ஐயா வீட்டு பக்கம் போயிட்டு திரும்பி உன் கால் இருக்கான்னு பார்ப்போம்னே இன்னைக்கு வரைக்கும் சவாலுக்கு இல்லை அதனால் இப்போ ஐயா இருக்கிறவங்கெல்லாம் திராவிட இயக்கத்தில் அருள்மொழி வந்திருக்காங்க தீவிரவாதம் கொள்கையில் கருத்து இல்லை நான் கொஞ்சம் முரடை கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரடைங்கிட்டாங்க அதனால் அவனுக்கு இப்படி போட்டு அவன் சொல்கிறான் இன்னைக்கு அவங்க வலைதளத்தில் போகிறான் போடுறாங்க இவங்கெல்லாம் சீமான்ற பேரவே சொன்னாங்க ஒரு காலகட்டத்தில் தயங்கினாங்க இப்போ சீமானை கண்டித்து கூட்டம்னு போடுறாங்க இதே எங்களுக்கு பெரிய வளர்ச்சி ஞானசேகரன்னு ஒருத்தர் கைது செஞ்சுருக்கோம் தொடர்ச்சியாக அந்த ஒரு வாரமாக அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்திருக்கேன் அது மாதிரி தான் எனக்கு ஒரு ஆள் ஒன்று எனக்கு முடியும் கைது பண்ணியிருக்கு நீவே பெருமைப்பட்டுக்கிறதா ஞானசேகரன் என்னையே சொல்லவே இல்லை இதனால் பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் இப்போ என்னை சொல்லுதுன்னு பெருமைப்பட்டுக்கிறதா நாங்கள் எவ்வளோ நாகரிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறோம் திராவிட மாடல் ஆட்சி நாகரிகமாக நடத்திக்கிட்டு இருக்காரு இன்னும் சொன்னால் கலைஞரை விட ரொம்ப மென்மையான போக்கில் நம்முடைய முதல்வர் நடத்திட்டு இருக்கிறாரு அவங்கள தரக்குறைவாக பேசுகிறது கள்ளத்தனம் விஜயலட்சுமி இந்த நம்முடைய மைனருக்கு தெரியந்திரவுக்கு பக்கத்தில் என்கிட்டே பேசுனாங்க நீங்கள் ஒரு வழக்கறிஞராக எனக்கு எடுத்துக்கிறேன் அவங்களால நம்பிக்கை இல்லாதான் வர முடியாதுமான்னு சொன்னோம் ஆனால் தமிழ்நாடு முழுவதும் மேடை ஓட்டு சீமானை கிழிப்பருக்கு நான் தயார்னு சொல்கிறாங்க அவங்க பேச வேண்டியதை கருத்தில் படிச்சுட்டு காரல் மார்க்ஸ் மூலதனத்தை படிச்சுட்டு ஐயாவுடைய சிந்தனையை படிச்சிட்டு எவ்வளவு கருத்துப்பட்டவங்கள் ஒரு சாக்கடைக்காக நேரத்தை வீண் செய்ததனுடைய மித வேதனையாக இருக்குது அதனால் ஆனால் அவனை விட முடியாது இப்படியே மேடை போட்டு பேசினா வளர்த்துன்னு தான் சொல்லுவான் தந்தை பெரியார் மானமும் உணர்ச்சியும் மனிதனுக்கு அழகு நம்மளெல்லாம் இன்னைக்கு மனிதன் நான் ஒரு வழக்கறிகராக இருக்கிறேன் என்னுடைய பையன் ரெண்டு பேரும் ஐயா ஐயாட்டா அன்னைக்கு வந்து வாழ்த்து பெற்றோம் ஆசிரியரை பார்த்து நாங்கள் பரம்பரைன்னு சொன்னா அந்த குற்றப்பரம்பரை வந்த அழகு வளர்க்கறீங்க வந்திருக்கும் சொன்னா தந்தை பெரியாரும் திராவிட கருத்தியல் தான் நீ திராவிட எங்க இருக்கு திராவிட எங்க இருக்கு மலையாளம் கன்னடம் இதெல்லாம் இதான் திராவிடம் நீ மலையாளி ஓ மனைவி தெலுங்கு திராவிடம் அங்கே தான் இருக்கு திராவிட நல்ல விடுறான் காளிப்புத்தான் எனக்கு ரொம்ப வேண்டி அந்த அண்ணி மனோர் எனக்கு வேண்டி அதுக்கு முன்னாடி நான் பேச விரும்பலை அதனால நீ பேசுனா தாங்க மாட்ட கள்ளத்தனம்னு சொல்கிறியே அந்த பொண்ணு நரம்பு பிடிக்க பேசுதே காளியம்மா என்ன வார்த்தை பயன்படுத்துற நேற்றைக்கு புத்தக விழாவில் பேசுற என்ன பாதையை பத்தி தான் உனக்கு என்ன பாதை உனக்கு நாக்பூர் பாதை நாக்பூர் என்ன எழுதி கொடுத்துருக்கான அவட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுற அதானா விஜயகாந்த பத்தி நீ பேசின அவர் கேப்டனா அவர் வந்து சாதாரண காகித கப்பல் கூட விட மாட்டார் கேப்டன் கிடையாதுல்ல இப்போ என்ன பேசுற நேற்றைக்கு பேசுற நினைவு நாள்ல அவரை நான் அருகிலிருந்தே இருந்தே பார்த்தேன் அவரை மாதிரி ஒரு உண்மையான கிடையாது அவர்கள் பதிமூணு வயதில் புல் வில் குடியேந்தி ஓடி வந்த நாடி வந்த இந்த போர் பண்ணி பாடிய தலைவர் கலைஞரை பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு தந்தை பெரியாரை பேசுவருக்கும் திராவிட மரலை பேசுவது இன்னும் சொல்லணுமா நம்முடைய துணை முதல்வர் உதயநிதியை பேசுறதுக்கு ஒரு விழா தகுதி இருக்கு ஒரே வார்த்தை சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் டெங்கு இந்தியாவில் இருக்கிற சாமியார் இதோட என்ன மாதிரி ஒரு பேச்சு மாதிரி ஒரு விஷயத்தை பேச பார்ப்போம் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வரை பேசுற இம்மென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வனவாசம் நெருக்கடி காலம் திருமணம் ஆகி ரெண்டே மாதம் முப்பது வயது இளைஞர் இந்தியாவிலேயே சிறையில் இருந்தாரு சிறையில் தானா போய் அப்பாவை பார்த்தார் உதயநிதி அவங்க கொள்கை ரீதியான வாரிசுகளை கொண்டு வர்றாங்க நீ அதுக்குள்ள ஒரு முக்கா துட்டு தான் கட்சி நாலு பேர் தான் ஆட்டோவில் போக முடியும் நீங்க பெரிய கும்பல் பெரிய இவெல்லாம் ரவுடி போட்டால் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை திராவிட இயக்கத்தை மோதியவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை முதறிஞர் ராஜாஜி எவ்வளவா பக்தவு சொல்ல சொன்னார் மூட்டைப்பூச்சி நசுகு மாதிரி திமுகவை நசுக்கும்னு சொன்னார் அதை விடவா அதில் சீமானை பொறுத்தளவில் ஃப்ராடுடைய மொத்த உருவம் நீ எங்கேயாவது நான் கராத்து விளாண்ட நான் வந்து எனக்கு பிளாக் பல்ட் இன்றைய யார் கூட விளாண்ட நண்பர் யாராவது சொல்லு யார் கூட நண்பரே இல்லையா உனக்கு என்னையோட வயசு ரெண்டு மூணு வயசு கூட உனக்கு இப்ப நான் பிரபாகரனை சந்தித்தேன் பிரபாகரனுடன் அரசியல் பண்றேன் பிரபாகரனுக்கு நாங்கள் மானசிகமாக இருந்ததுக்கு ஆயிரம் பேர் சாட்சி இருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க ஈழத்தில் இருக்கிறாங்க ஈழ போராட்டம் அனைத்திலும் கலந்துருக்கும் சந்திரகாசன் நாடு கடத்தப்பட்டார் நாடு முழுவதும் ரயில் மறியல் கலைஞர் அறிவித்தார் அன்றைக்கு மாணவரணி நீ அப்போ வயசு என்ன எங்க இருந்த வயது என்னப்பா எந்த போராட்டத்தில் ஹீலோ போராட்டத்தில் கலந்துகிட்ட இலங்கை தமிழர்களுக்காக கலைஞர் மறியல் செய்தார் தூரத்துக்கு முன்னாடி நாங்கள் கைதாக இருக்கோம் இருபத்தேழு முறை ஈழத்தமிழர்களுக்காக மட்டும் நான் கைது செய்யப்பட்டிருக்கேன் இந்திய போராட்ட கைது செய்யப்பட்டிருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக தேசிய பாதுகாப்பு சட்டம் என்ஐசி மேலே பாய்ஞ்சிருக்கு இதெல்லாம் வந்து நாங்க தியாகமாக்குறது இல்ல தமிழ்நாக பிறந்திருக்க கடமையாக கருதுகிறேன் பெரியாருடைய வாரிசாக நாங்கள் இதை பெருமையாக ஏற்றுக்கிறோம் ஆனா நீ என்ன ஈழத்தில் என்ன போராட்டம் பண்ண பிரபாகர் போய் என்ன பேசின என்ன சொன்னார் உண்டா எனக்கு அடுத்து போராட்டத்தை நடத்தினார்ல உலகம் முழுவதும் வசூல் செய்தில திரல் நிதி வசூல் பண்ண இல்லை அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண ஓ சொத்து என்ன உன நோண்டிட்டப்ப எடுத்துட்டான் எடுத்தா சென்னைக்கு வந்து வண்ணாரப்பட்ட சுடுகாட்டில் இறந்து போன படாபட் ஜெயலட்சுமி சோபா இவங்களுடைய சுடுகாட்டில் படுத்து கிடந்திருக்கேன் அவங்க சமாதியில் படுத்து கிடந்திருக்காங்கவன் ஆதாரப்பூர்வமான செய்து இவனுக்கு வீடு இல்லை வாசல் இல்லை இதான் அவன் ஆரம்பம் கரகாட்ட கோஷ்டிக்கு அமைப்பாளராக இருந்திருக்கான் நீ பெரியார பேசனதுக்கு பின்னாடி ஒன்றை நாங்கள் இனி எல்லா எல்லா உண்மையும் சொல்கிறேன் கரகாட்ட கோஷ்டிக்கு தஞ்சை மாவட்டம் திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரகாட்ட கோஷ்டி அமைப்பாளர் அதை விட இன்னும் சொல்லவா ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன் அந்த கரகாட்ட கோஷ்டி நடி நடிச்சுட்டு இரவுல தூங்குவாங்க இவன் தண்ணி அடிச்சுட்டு வழி பொறியில் செய்க அவர் பெண்கள்கிட்ட வழிப்பறி கேஸ் இருக்கு இவன் வந்து பெரியார பேசினா அதுக்கு ஐயா நாங்களாம் உட்காந்து பேச அவர் இவனை வந்து பழைய திமுக இல்லை பழைய திராவிட இயக்கம் இல்லை நாங்களாம் எத்தனை பேரை சோவை எத்தனை பேரை இருக்கோம் இவனை மேடை ஏறி அடித்து விரட்டினுங்க அதுக்கு தயாராகினேன் இவனை பேச விடக்கூடாது ஏன் கருத்தில் என்னன்னு கேட்டால் இவனுக்கு இப்படி ஒரு மேடை இப்படி ஒரு பதில் சுடுகாட்டில் போய் அவங்களுடைய அவங்க இருக்கக்கூடிய அந்த சுடுகாட்டில் போய் படுத்து கிடந்திருக்காங்க அவன் எவ்வளோ மோசமான பேரொழின்னு பாருங்க அதனால கருத்துகள் அவனுக்கு தெரியாமல் இல்லை பெரியாருடைய கருத்துகள் தெரியும் தெரிந்து கொண்டே பெரியாரை பேசினால்தான் இங்கே வந்து ஒரு கூட்டம் நம்மளை எதிர்ப்பாங்க இப்படி கூட்டம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் தோழர் உமா சொன்னாங்கல்ல நீ வந்து பன்னீர்செல்வத்தை பெரிய பேன்ற ஓபிஎஸ் திட்டு பார்ப்போம் எடப்பாடி பழனிசாமியும் சித்தப்பேன்ற அவன் யாரை திட்டான் தெரியுமா சாதியை சொல்லி சாதி பின்பலம் இருக்கக்கூடியவங்கள சித்தப்பாண்டுவான் பெரியப்பாண்டுவான் ஐயா ராமதாஸ் என்னைக்கா திட்டு திட்டு பார்ப்போம் அன்புமணி ராமதாஸ் சின்னையாவை திட்டு திட்டமாட்டான் ஓபிஎஸ் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி பெரியப்பேன் ஜான் பாண்டியனை என்னைக்கா திட்டு பார்ப்பேன் மேடையில் பேச அவன் என்ன நினைக்கிறான் கேட்டா கலைஞர் வந்து கலைஞர் குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய பாதுகாப்பு அரண் கலைஞர் குடும்பம் வருவோம் விடவே மாட்டான் நான் சொன்ன சுபதியை வந்து ஐயா வந்து சாதாரணமாக அவருக்கு ஒரு ரோம வீட்டுக்கு வருவான் ஒரு கல்ண்டா வீட்டில் நூறு கல் நீ வந்து இந்த மிரட்ட உருட்டல் பால் தக்கரைவா சண்டீரணி அனுமதிக்க மாட்டேன் எச்சரிக்கை பழைய திராவிட இயக்கம் கொஞ்சம் கட்டுப்பட்டுருக்கான் இப்போ திராவிட மாடல் முதலமைச்சர் வேற மாதிரி கட்சியும் ஆட்சி கொண்டு போறதுனால எங்களை மாதிரி அதெல்லாம் கட்டுப்பட்டுருக்கான் அதனால நீ அந்த கட்டுப்பாடு நினச்சிக்கிட்டு கள்ளத்தனம் சுமவியை தாக்குவேன் வா பார்ப்போம் இந்த மேடையில் சவால் விடுறேன் தொட்டுப்பார் சுமவியை எங்கள் வீட்டுக்கிட்ட போயிப்பார் அல்லது அவர்கிட்ட நின்றுப்பார் பேசு பேச நீ வேணா காணொலியில் உடைய நேர நேரம் போது நம்மள ஆனால் இதை மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் வச்சுக்க வாழை சுருட்டி வச்சுக்க இது கொள்கை கூட்டம் இது காசுக்காக கூடுற கூட்டம் இல்லை அவனுக்கு என்ன எட்டு சதவீத ஓட்டு காலங்காலமாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவுக்கு பிடிக்காமல் ஒரு எட்டு சதவீதம் பேர் ஓட்டு போடுவான் இதான உண்மை நீங்கள் நம்முடைய வைகோ பிரிஞ்சாரு எட்டு ஓட்டு விஜயகாந்த் எட்டு ஓட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் பிரிஞ்சார் எட்டு ஓட்டு மாற்றாக மூன்றாவது அணி அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு எட்டு சதவீதம் ஓட்டு விழுகும் இதுதான் அவனுக்கு அதை கெடுக்கிற தம்பி விஜய் வண்டாம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கிறீங்க ஒரு ஓட்டு கூட சீமான அணி வாங்காது வாங்க கூட கூடாது போலி உருவங்கள் மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருச்சு சீமான் யார் அண்ணா பல்கலைக்கழக மாணவி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்தது தமிழ்நாடு தான் என்ன பெரிய குற்றம் கண்டுபிடிக்க தமிழ்நாட்டில் தானே கோயம்புத்தூர்ல ஈசா மைய இருக்கு ஈசா மையத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா ஈசா சமயத்தில் நாடு இரவுல பெண்கள் மையத்தை வெளியே போறாங்க ஆண்கள் துரட்டிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாய கிணத்துல போய் தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்களே சீமான் பேசிருக்கியா அண்ணாமலை வாய் வைக்கிறியா எங்கேயா நடந்திருக்காது மாதிரி தமிழ்நாடு சர்க்கார் அந்த பெண்ணு கொடுத்த புகார் மனுவை அப்படியே திருத்தல் அடித்தல் கூட்டல் குறைத்தல் இல்லாம முதல் தகவல் அறிக்கை அப்படியே போட்டு அவங்கள நடவடிக்கை எடுத்திருக்கோம் அதனால் ஏதோ ஒன்று பேசணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பெரியாரூகுல தேடிக்கிட்டு இருக்கான் ஆச்சரியமாக இருக்கு அதிசயமாக இருக்கு பெரியார் என்பது மிகப்பெரிய நெருப்பு திராவிட இயக்கத்துடைய நெருப்பு இனமான உணர்ச்சியை தூண்டி விடக்கூடிய நெருப்பு மான மரியாதையை காக்கூடிய நெருப்பு அந்த நெருப்பு கிட்ட மோதாது ஐயா சொல்லியிருக்காரு ஏற்கனவே பெட்ரோல் டின்ன கையில் வச்சுக்க தீக்குச்சியும் கையில் இருக்காரு அன்னைக்கு அவர் சொன்ன நோக்கம் வேற இப்போ நான்லாம் வச்சிருக்க ரெடி சீமானுக்கு எச்சரிக்கை தமிழ் போ தமிழ் தேசம் என்ன நீ இந்திய தேசத்தை மோத போறையா மோது ஐயா கேட்டார்ல வாழ்க்கையில் திராவிட நாடு அடைவோம் திராவிட நாடு கேட்டார் மொழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு முன்னாடி தனித்தமிழ்நாடு கேட்டார் தமிழ்நாடு இல்லாத வரைபடத்தை பெரியார் கொளுத்தினார் அண்ணா கொளுத்தினார் கலைஞர் கேட்டார் நீ என்னைக்காவது சரியான ஆண்மகனாக இருந்தால் தமிழ் தேசியம்ன்ற இல்லை பெரியார் கொளுத்துனார் அது மாதிரி கொளுத்து பார்ப்போம் கொளுத்து உனக்கு தைரியம் இருக்கா நாங்கள் நடத்தாத போராட்டமா பெரியார் நடத்தாத போராட்டமாக திராவிட இயக்கம் நடத்தாத போராட்டமாக சிறைச்சாலையா வழக்குகளா அதனால் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாவே சும்மா மேடையில் இருந்துக்கிட்டு இந்த பாதை அந்த பாதை எந்த பாதை உனக்கு தெரிஞ்ச பாதைக்கு போடா நீ தான் சுடுகாட்டில் எப்படி படத்தை செஞ்சிருக்கிறதுக்கு ஆதார் பூர்ணமாக சொல்லிட்டாங்க கரகாட்டக்காரேன் அதனால் சீமானுக்கு இதுவே இறுதி எச்சரிக்கை நீ தொடர்ந்து தமிழகத்தில் சாதி தலைவர்களை பூரா காலில் விழுகிற சாதி தலைவர்கள் யாரையும் விமர்சனம் பண்ணுறதில்லை சாதியை ஒழிக்கக்கூடிய மனத்தை ஒழிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் வகுப்புவாத சித்தாந்தத்தை ஒழிக்கக்கூடிய சுபவி போன்ற திராவிட இயக்கத்தை தொடர்ந்து தரக்குறைவாக பேசினால் உன்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்ப்போம் சந்திப்போம் என்று எச்சரிக்கை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் வணக்கம்